கலாஸ் Kathambam Official-க்கு உங்கள் எல்லோரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தோட்டத்தில் நாங்கள் செய்கிற கொத்துற வேலைகள், வெட்டுற வேலைகள், புல் வளர்ந்த இதில் எல்லாம் காட்ட வடிவில்லாமல் இருக்க கொண்டு போட்டு இந்த முறை நான் ஃபுல்லாக முடிச்சிட்டு காட்டுவோம்னுட்டு எல்லாம் செய்திருக்கிறோம். பாருங்கள், இந்த முறை ரோசஸ் கொண்டு வந்ததில் எல்லாம் நட்டாச்சு. இது பூத்து காஞ்சும் போச்சு. அதுக்குள்ள ஒரு மஞ்சளாக ஒரு ஃப்ளவர் தேனிகளை கவர்றதுக்கு. இது பார்த்தா ரோசஸ் எல்லாம் நட்டுருக்குறோம். இனி வளர்ந்து வருவினம் எல்லாரும். இங்கேயும் ஒரு கிழங்கு போட்டு ஒரு கண்டு ஒன்று வளர்ந்துட்டுது. கிவி ஆஸ் யூஸ்வல் வளர்ந்துட்டு வருது. நம்ம என்ன செய்கிறோம், வீட்டில் நிறைய போட்ஸ் இருந்து தேவையில்லாமல் இருக்குதுன்னு சொல்லி போட்டு போட்ஸ் எல்லாத்தையும் அடியில் வெட்டி போட்டு நல்லா கம்போஸ்ட் எல்லாம் போட்டு இதுக்குள்ள இந்த ஜெயண்ட் பம்கின் வச்சுருக்கு. இந்த முறை வருதாண்டு பார்ப்போம். இதுக்குள்ள சீட்ஸ் போட்டால் அந்த ரவுண்ட் க்ரோஷத், ரவுண்ட் சுக்கினி அது போட்டுக்கிறோம். இடையில சக்கரவர்த்தி கீரை தானாக முளைக்குது. வீட்டில் இந்த மண்ணில் நிறைய சீட்ஸ் கிடந்திருக்கு, எல்லாம் முளைக்குது. இது இன்னும் ஒரு பம்கின். இது கூஸ்பெரி அம்லாண்ட சத்துக்கு ஈக்குவலான அது இங்கத்தே கூஸ்பெரியில் நட்டு விட்டுக்கிறேன். வீட்டிலேருந்து கொண்டு வந்து பதி வச்சு சின்னதாக இருக்குது பார்க்க உங்களுக்கு. எல்லாம் வளர்ந்து வரணும். உங்களுக்கு பக்கத்தில் சன்ஃப்ளவர் போட்டிருக்கிறேன். இது வந்து ஆப்பிள் ட்ரீ உண்டு. சீட்ஸில் போட்டு வளர்ந்துட்டு வருது. பாருங்கள், உள்ளி பிடுங்கிட்டோம். உள்ளி பிடுங்குறது நாங்கள் காட்டே இல்லை. இந்த முறை என்னமோ தெரியல, நல்ல ஹியூஜ் சைஸில் வாரது. இந்த ஓகே, இந்த முறை வந்திருக்குது பெருசாக. மழை வந்து பிடிச்சதால் கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக போயிட்டுது. ஆனாலும் ஓகே, எங்களுக்கு நல்லா வந்திருக்குது. இந்த வருஷம் கொஞ்சம் கூட உள்ளி போட்டு விடணும். எங்களோட செடி கண்டு இதுக்குள்ளே பீன்ஸ் போட்டுக்கிறோம். ஒரு ஒரு பர்பிள் கலரில் இருக்கிற பீன்ஸ் உண்டு. இந்த பக்கத்து கார்டன்காரர் சீட்ஸ் தந்தவை. அது இந்த சீட்ஸ் இடையில பாருங்கள், நாங்கள் வீட்டில் பூசணி கண்டு போட்டது வரே இல்லைன்னு சொல்லி போட்டு அந்த கம்போஸ்ட் எல்லாம் எடுத்து கொண்டு வந்து இதுக்குள்ளே வைக்க அது தானாக வளர்ந்துட்டு வந்துட்டு வருது. இப்படியே விடலாம்னு விட்டுருக்குறேன். இதுவும் ஒரு இது. இதுக்குள்ளே அந்த கூஸ்பெரி அந்த முள் வச்சது. இதுவும் ஒரு வேறு ஒரு கண்டுகள் ரெண்டு. எங்களோட ஃபிக் ட்ரீ பச்சையாக காயே இல்லை, ஆனால் தெரியலை ஏன் துளிர் விட இல்லையண்டு. இந்தியாவில் ஒரு ஃபிக் ட்ரீ அது துளிர் விட்டுன்னு வந்துட்டுது. இதுக்குள்ளே பாருங்கள், இது வந்து பேர், இது ப்ளூபெர்ரி.
இந்த முறை கொம்போஸ்ட் நாங்கள் வேஸ்ட் ஆகாமல் கொம்போஸ்ட் வேணும்னு சொல்லி போட்டு இந்த பேலட்ஸ் எல்லாம் எடுத்து வந்து எல்லாம் செய்து போட்டு ஃபுல்லாக கொம்போஸ்ட் போட்டு வச்சுக்கிறோம். இல்லைன்னா நாங்கள் சில வேளையில் கொம்போஸ்ட் காசு கொடுத்து கொண்டோம், அப்போ நாங்களாக செய்தால் நல்ல மட்டுட்டு எல்லாம் செய்து விட்டுருக்குது. அடுத்த வருஷத்துக்கு எங்களுக்கு ஓகேயா இருக்கும். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தான் வெங்காயம் நட்டுருக்குறோம். வெங்காயம் நட்டுருக்கு. இதுக்குள்ளே குக்கும்பருக்கு அந்த ஸ்லக்குக்கு பிடிச்ச இது குக்கும்பர், இந்த பூசணிக்காய் அளவுகள் ஸ்லக்குக்கு பிடிக்கும். அந்த இதுகள் கோஷத்து சுரக்காய் என்ன பொட்டில் கோட்டு அதுகளை இதுக்கு பிடிக்கும், நல்லா சாப்பிட்டு விட்டுரும். அதுட்டேருந்து பாதுகாத்து நாங்கள் வளர்த்தெடுக்கணும். இந்தியாவிலும் ஒரு குக்கும்பர், இதுவும் அந்த பொட்டுகளை அடியில் வெட்டிட்டு நிலத்தோட தொடர்பு படுத்தி வச்சு கிடக்கு. அதுக்குள்ளே பாவக்கண்டு, அடுத்த ஒரு பாவக்கண்டு, அடுத்தது பாவக்கண்டு, பாவக்கண்டு, இங்கே இந்த சைட்லேயும் பாவக்கண்டுகள் போட்டிருக்கு. இதுவும் போட்டு அடியில் வெட்டியாச்சு. கொஞ்சம் கூட மண் உயர்த்தி இருக்கட்டும்னு சொல்லி போட்டு இப்படி செய்து நாங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா எங்களோட வாழை போன முறை அந்த கிழங்கு வராதுன்னு யோசிச்சா தானாக இவ்வளோ ஆழம் கிடந்து வந்துட்டுது. இதுக்குள்ளேயும் பீன்ஸுகள் தான். இது வந்து ரன்னர் பீன்ஸ். இதுவும் அந்த பொட்டை வெட்டிட்டு தான் போட்டிருக்கு. ஏன் எல்லாம் வேஸ்ட் பண்ணுவான், இடத்த ஃபுல்லாக இந்த முறை யூஸ் பண்ணுவோன்ட்டு செய்தது. அதுக்குள்ளேயும் ஒரு பூசணி கண்டு ஒன்று நின்று வளர்ந்துண்டு வருது. வளர்ற வரட்டும், அப்படியே அங்கால பிடிச்சி விடலாம். இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா கத்தரி, கத்தரி இதுக்குள்ள பூசணிக்காய் போட்டிருக்கு. கத்தரி எல்லாம் வளர விட்டுருக்கு. நாங்கள் இப்போ எல்லாம் மேலே கொடிகள் படர்றதுக்கு சுமார் நானும் மோகனும் சேர்ந்து பந்தல் மாதிரி போட்டு எல்லாம் செய்திருக்கிறோம். இப்படி எல்லாம் போட்டு நீ எல்லாம் சுற்றி தடியல் போட்டு எல்லாம் கட்டி எடுத்து செய்ய போகிறோம். இதுக்குள்ள வெங்காயம் அது என்ன எந்த சூழ்நிலை எந்த காலநிலை இருந்தாலும் பயப்படாமல் வெங்காயத்தை வைக்கலாம். இதுக்குள்ள ஒரு பூசணி நல்லா இது சாப்பிட்டு அப்போ இன்னும் ஒரு பூசணியை வச்சு விட்டுட்டோம். எந்த காலநிலை எந்த சூழ்நிலையிலும் வெங்காயத்தை போட்டால் வரும். அப்போ வெங்காயத்துக்குள்ள இது சிலாக்காதுகள் ஒன்றும் போகாயினும். இது ஒரு அக்காச்சா ஒன்று ஒரு நேபாளியன் அல்லது பொலிவியன் வெஜிடபிள். நம்மளோட வெதர் சரியில்லாததுல ஒன்றும் வருது இல்லை. இதுக்கெல்லாம் உள்ளி, இதுக்கெல்லாம் உள்ளி பிடுங்கினாங்க. உள்ளியை பிடுங்கிட்டு நாங்கள் இதுக்குள்ள வெங்காயத்தை நட்டுருக்குறோம். எல்லாம் மேலே மூடி விட்டுருக்கோம். ஏன்னாண்டா இந்த ஃபோக்ஸ் நிறைய வருது. தண்ணி ஈரம் பட்டால் ஈரத்துக்குள்ளே என்ன செய்யணும்டா கிண்டி போட்டு அதுக்குள்ளேருந்து அந்த வேர்ம்ஸ் எல்லாம் எடுத்து சாப்பிட எடுப்பினோம். பறவைகளும் வந்து கிண்டி எறிஞ்சிட்டு சாப்பிடுவினோம். ஈரமாக இருக்க ஈஸியாக வைக்கி அதில் கொஞ்சம் வளரும் வரைக்கும் நாங்கள் கவர் பண்ணி விடணும்.
இதுக்குள்ளேயும் நம்ம அந்த 2 அடுக்கு 3 அடுக்கு விவசாயம் மட்டும் சொல்லுவினோம். அப்போ இது உயர்ந்து போக போகிற கொடி காய்கறிகள் இதெல்லாம் ஓரளவுக்கு வளரக்கூடிய கத்தரி, அதுக்கு கீழே வளரக்கூடிய கீரை. அப்போ இந்த முறை மூன்று அடுக்கு விவசாயம் செய்வோம் அக்ரிகல்ச்சர்னு சொல்லி போட்டு நாங்கள் எல்லாம் செய்திருக்கிறோம். பார்ப்போம் வருகுதாண்டு. இப்போ இதுக்குள்ளேயும் இது உயர்ந்து வளரக்கூடிய கண்டுகள். இப்போ வந்து பார்த்தா வெங்காயம் ஓரளவுக்கு வரக்கூடியது. இப்போ இந்த அதுக்குள்ள கீரை. அப்போ எல்லாம் 3 அடுக்கு. இந்த முறை நாங்கள் நல்லா பிரயோசனப்படுத்துவோம் எங்களோட இந்த தோட்டத்தைன்னு சொல்லி போட்டு நிறைய செய்திருக்கிறோம். இதுக்குள்ளே பார்த்தா இதுக்குள்ளே பாருங்க எல்லாம் பெட். இந்த முறை பெட் ஆகிட்டோம் எங்களுக்கு. இனி வார வருஷத்துக்கு எல்லாம் ஃபுல்லாக ஈஸியாகிறதுக்கு இதுக்குள்ளே தக்காளி, கத்தரி, மிளகா, இது வந்து சவ் சவ். சவ் சவ் வந்து யாரும் நிறைய இல்லை. இந்த முறை நாங்கள் வளர்த்து போட்டு வீட்டில் கொண்டு வந்து அந்த குளிருக்கு கொஞ்சம் தண்ணி இருக்கிற நான் வருவேர் வருவேர் மேலே துளிர் இருக்குது. அங்கே கடைசியாக நிற்கிறவர் புடலங்காய். பார்ப்போம். இவ்வளோ இந்த இப்போ ஒரு வீடுகளில் ஒரு சைட்டால் சுவர் இருக்கும் அங்கால. அப்போ அந்த சைட்டுகளில் கொண்டு போய் நட்டால் கொஞ்சம் வெதறிஞ்சது வெதருக்கு கண்டுகள் வருமான்ட்டு வீடுகளில் வைக்க வருகுது. இங்கே வெட்ட வழியாக இருக்கிறதால வருமா தெரியல. இதுவும் சவ் சவ் வந்து பிடிச்சது போகுது. பார்ப்போம் இந்த முறை எப்படி வருதுண்டு. இதுக்குள்ளேயும் நான் வந்து கீரை போட்டிருக்கிறேன். உயர்ந்து வளர்கிற இந்த கன்றுக்கு பூசணி போட்டு கிடக்கு நேர, அதையும் கொஞ்சம் பிடிச்சி விடுவோம். அங்கால புடலங்காய் நடு நடுவில் பாருங்க இந்த ரவுண்ட் கோஷத் வந்துன்னு இருக்குது. அதுக்குள்ள கீரை சைட்டில் வந்து என்னென்று இந்த பசலிக்கீரை அதையும் பிடிச்ச ஒரு பந்தல் மாதிரி இங்கால சைட்டால் போட்டு செய்ய பசலிக்கீரை சைட்டுக்கு போட்டிருக்கு. வருகுதா இல்லையான்றதை நாங்கள் பார்ப்போம். இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா சோளம், இங்கால சைட்டில் சோளம் பேருந்து. இதுக்குள்ளே நான் வந்து என்ன போட்டுக்கிறேன்னு சொன்னால் சில அந்த இலக்கோவா கீரை, மற்றது என்னென்னு சொல்கிறது சைனீஸ் பக்சோய் அதுகளும் போட்டிருக்கிறேன். இதுக்குள்ளே நான் என்ன செய்தேன், வீட்டில் வாளி இந்த 10 லிட்டர் எண்ணெய் வாளி வேலை இடத்துலேருந்து கொண்டு வந்ததால் அதை அடியில் வெட்டிட்டு நல்ல கொம்போஸ்ட் போட்டுட்டு என்ன செய்து விட்டேன், அதுக்குள்ளே நான் சுரக்காய், குடுவை சுரக்காயும் பொட்டில் அதாவது ரவுண்ட் சுரக்காயும் பொட்டில் கோடும் அது நீள சுரக்காயும் போட்டு வச்சுக்கிறேன். இந்த முறை கொஞ்சம் போன வருஷம் போட்டு அது ஆகஸ்டில் வளர்ந்து பூக்குது. பேருந்து பார்த்தா செப்டம்பர் அக்டோபரில் குளிர் ஆயிட்டுது, அப்படியே போயிட்டுது. எல்லாம் நல்லா வந்தது லேட் ஆயிட்டு. இந்த முறை அதால் என்ன செய்தேன், வீட்டிலேயே நட்டு போட்டு எல்லாம் கொண்டு வந்து இங்கே இப்போ வச்சாச்சு. அப்போ ஓரளவுக்கு வந்து பிடிச்சிட்டு இருந்தாலும் இது இந்த வெட்ட வழியாக திறந்த வழியாக இருக்கிறதுல கொஞ்சம் ஹெல்த்தியாக வளரினும் இல்லை. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுண்டு. இதுக்குள்ளேயும் வந்து நான் கீரை, இது ஒரு சுரக்காய் உண்டு. இந்த ஒரு என்ன கோஷத்தொண்டு மரோ என்று சொல்லி ஒரு ஒரு பச்சையில் வெள்ளை கோடு போட்டது. இதுக்குள்ளேயும் நிறைய கீரைகள் எல்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முறை எங்களோட பக்கம் பின்பக்கம் எல்லாம் நல்லா நீட்டாக இருக்குது. நாங்கள் கவ் பண்ணி விட்டதால் இந்த பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட பக்கத்து தோட்டக்காரர்கிட்ட இதுகள் வருது. அதையும் கொண்டு வந்து மிஷினால் நான் வெட்டி வெட்டி விடுறது. இது இப்போ எங்கட நல்ல க்ளீனாக எங்களுக்கு வேலையும் குறைவாக இருக்குது. இது எங்கட இது பாருங்க, கிவி கிவி இந்த முறை நல்லா வந்து பிடிச்சிட்டே சூப்பராக இருக்குது. இந்த வியூ பாருங்க. எங்களோட தோட்டம் எல்லாம் நீளத்துக்கு நாங்கள் எல்லா கொடிக்கண்டுகளுக்கும் நாங்கள் பந்தல் போட்டுட்டோம். இந்த பந்தல் எங்களோட இஷ்டத்துக்கு கிடைக்கிற எல்லாம் சில தடியல் வந்துட்டு நாங்கள் போண்ட போண்ட காசு போய்கிட்டு இருக்கோம். எங்களோட இஷ்டத்துக்கு கிடைக்கிற எல்லாம் போட்டு ஒரு நல்ல ஒரு பந்தலாக. ஆனால் எல்லாரும் தோட்டத்துக்கு வந்துச்சுன்னா பார்த்தா எங்களோட தோட்டத்தில் கண் வைக்காம போக மாட்டினோம். அப்பப்பா என்னது நாங்கள் தோட்டத்துக்கு முதல் முதல் நடைக்கு என்ன செய்ய அப்பா இந்த தோட்டத்துக்காரர்கிட்ட கண் ஒன்றும் படக்கூடாது, கொல்லி கண் ஒன்று சொல்லி போட்டு என்ன செய்த கற்பூரம் எல்லாம் கொண்டாந்து, அதெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோ பண்ணல. கற்பூரம் எல்லாம் கொண்டாந்து கற்பூரம் ஏற்றி அம்மாளாச்சி தாயே பூமாதேவி என்று சொல்லி எல்லாம் கற்பூரம் ஏற்றி எல்லாம் காட்டி அதுக்கு பிறகு நட்டு வச்சதால் இந்த முறை கொஞ்சம் வருகுது. அம்மாளாச்சி பூமாதேவி எங்களுக்கு மனம் குளிர்ந்திருக்கிறா. இப்படி நல்லா இருக்கேனே இப்படி பார்க்குறதுங்கிற தோட்டம். ஏ இது ஃபுல்லாக எல்லாம் வளர்ந்து பொட்டில் கூடலாம் வளர்ந்து ஃபுல்லாக பிடிச்சி காய்ச்சி தொங்கும் கற்பனையில் இருக்கிறேன்னு பார்ப்போம். கற்பனை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த முறைக்கு எப்படி இருக்குது? நல்லா இருக்குல்ல எங்களோட காடு. நீங்கள் மற்ற வியூக்களை பாருங்க எப்படி கிடக்குல்ல காடு கொண்டு. சி எங்களோட ஹார்ட் ஒர்க் எப்படி இருக்கு பாருங்க. எப்படி நல்லா இருக்கா? கொஞ்சம் வீடியோ லோங்காக போய்க்கிட்டு இருக்குது. நான் இன்றைக்கு சரியான ஹாப்பியாக இருக்கிறேன்டா. என்னை ஃபுல்லாக நீட்டான ஒரு கார்டன் உங்களுக்கு காட்டணும். இதுக்குள்ளேயும் ஒரு பூசணி போட்டுட்டு நான் அப்படியே வச்சுக்கிறேன். ஓ, விண்ட பூசணி காட்ட மறந்துட்டேன். இப்படியே போய் இங்கால என்ன செய்து விட்டேன், ஏன் இடத்தை சும்மா விடுவானுன்னு சொல்லி போட்டு வீட்டில் சும்மா கிடந்து போட்டக்கணும் அந்த அடியில் வெட்டிட்டு சீட்ஸில் போட்டால் தானாக வருது பூசணி. அது அப்போ இது இந்த பொட்டையும் அடியில் வெட்டிட்டு இதுக்குள்ள ஒரு பூசணியை வச்சு விட்டுக்கிறேன். எப்படி வருதுன்னு பார்ப்போம். நான் உங்களுக்கு இப்போ இந்த அரைகுறையாக ஃபுல்ஃபில் ஆகாத கார்டனை காட்டியிருக்கிறேன். இன்னும் ஒரு கொஞ்சத்தில் பார்ப்போம். எல்லோரும் வளர்ந்து பிடிக்க வெங்காயம் எல்லாம் வந்து நல்லா வந்துடுவார். வளர்ந்து பிடிக்க எப்படி இருக்க போகுதுன்றதை பார்ப்போம். Let's see.
எல்லாரும் ஒரே கேட்டு நான் Kathambam Official கலாஸ் Kathambam Official மாற்றி வச்சுக்கிறேன். என்னப்பா 3-4 வருஷமாக அது இவ்வளவு ஹார்ட் ஒர்க் போடுறேன்னு செய்கிறேன், ஒருத்தருமே சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க இல்லை, இந்த கார்டனை பார்க்குறீங்க இல்லை, ஒரு வியூவும் வருது இல்லை. உங்களை எல்லாரும் என்கரேஜ் பண்ணணும்னு தானே நான் செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் செய்கிறீங்க இல்லை. பார்ப்போம் என்ன நடக்குண்டு. ஆனாலும் விடாது நான் தோட்டம் செய்தே தீருவேன். எவ்வளவு தான் நேலாக வந்தாலும் செய்து தீருவேன். எல்லாம் உங்களுக்கு காட்டியிருக்கு. ஓகே, இதோட இதெல்லாம் கவர் பண்ணி இந்த பிளாக் இதுகளால் கவர் பண்ணி வச்சுக்கிறேன். நீங்கள் வளர்ந்த பிறகு நான் உங்களுக்கு எல்லாம் இந்த இதுகளெல்லாம் கிளியர் பண்ணிட்டு காட்டுவேன். நல்லா இருக்கும் பாருங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நல்லா இருக்கா எங்களோட கார்டன் சொல்லுங்க.